இன்றும் பல பல முக்கியமான விடயங்களுடன் உங்களுடன் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச செய்திகளுடன் நாங்கள் உங்களிடம் கலந்துரையாட வந்திருக்கின்றோம். மிகவும் முக்கியமான செய்திகளுடன் நாங்கள் உங்களுடன் பேசுவதற்கு வந்திருக்கின்றோம். எனவே எமது கணேசின் குரல் காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். செம்மணி புதைகுழிக்கு வெள்ளம். அப்போ செம்மணி புதைகுழி சம்பந்தமாக இரண்டு கட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இருநூற்றி நாற்பது எலும்புக்கூடுகள் இனம் காணப்பட்ட போதும் இருநூற்றி முப்பத்தொன்பது எலும்புக்கூடுகள் இந்த இரண்டு கட்ட அகழ்வுகளின் போதும் மீட்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதிகள் எல்லாம் கிடைத்திருந்த போதும் அந்த அந்த அகழ்வு பணி அகழ முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இப்போ பருவமழை பெய்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பருவமழை பெய்து கொண்டிருப்பதால் அந்த புதைகுழிகளுக்குள்ளே நீர் தேங்கி நிற்பதால் அதனுடைய அகழ்வு பணிகள் மிகவும் சிக்கலாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் மற்றும் சட்டத்தரணிகள், சட்ட மருத்துவ அதிகாரி ஆகியோர் அந்த நேரடியாக கள விஷயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம், அதுக்கு சாதகமான சூழ்நிலை செம்மணி பகுதியில் இருக்கின்றதோ என்று சொல்லி செம்மணி இந்து பாத்தி மயான பகுதிக்குள் நேற்று நேரடியாக இந்த மூன்று அதிகாரிகள், மூன்று தர அதிகாரிகள், அதாவது நீதவான், சட்டத்தரணிகள், மற்றது சட்ட வைத்திய அதிகாரிகள் உட்பட பலர் அந்த இடத்திற்கு நேரடியாக கள விஷயம் மேற்கொண்டிருக்கின்றார்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அந்த குழிக்கள் குழிகளுக்குள், அதாவது ஏற்கனவே அகழ்வு பணிகள் அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருந்த அந்த குழிகளுக்குள் நீர் தேங்கி நிற்பதால் இந்த அகழ்வு பணிகள் மிகவும் சிக்கலுக்குரியதாக இருப்பதால் அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் அந்த மிகுதி அகழ்வு பணிகளை தொடர்வதற்கு சரியான நேரம் என்று சொல்லியும், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் அகழ்வு பணி மேற்கொள்வதற்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு முடி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். அதுவும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் கூடி அந்த நீதிமன்றத்தில் கூடி முடிவுகள் எடுக்கப்பட்டு களநிலை ஆய்வுகளுக்கு பிறகுதான் அது சாத்தியமாக இருந்தால்தான் அந்த க மூன்றாம் கட்ட அகழ்வு பணி மேற்கொள்ளவிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவுக்கு விஜயம் செய்திருக்கின்றார் சஜித் பிரேமதாசா. அதாவது எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவராகிய சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராகிய பிறகு முதல் முதலாக இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் பிரதான தலைவர்களையும் அரசியல்வாதிகள் மற்றும் குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதற்காக அங்கு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இது சம்பந்தமாக சஜித் பிரேமதாசாவினுடைய செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே அவர் மூன்று நாள் இந்தியாவில் தங்கியிருப்பார் என்று சொல்லியும், இலங்கையில் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தற்போதைய அரசியல் நிலைமைகள், கள நிலவரங்கள் பற்றிய கலந்துரையாடல்களையும் அவர் அங்கு மேற்கொள்ளலாம். தற்போது அனுரா அரசாங்கத்துக்கு எதிராக சஜித் பிரேமதாசா பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற நிலையில் தனது கருத்துக்களை இந்தியாவில் அவர் வெளிப்படுத்தலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இங்கே பாதுகாப்பில்லை, அதாவது தேசிய பாதுகாப்பில்லை, சமூக பாதுகாப்பில்லை என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்ற எதிர்க்கட்சி தலைவர் அரசியல்வாதிகளுக்கு கூட பாதுகாப்பில்லை என்று சொல்லி கூறுகின்ற நிலைமை வந்திருக்கின்றது. எனவே இவர்கள் இவ்வாறான பல்வேறு எதிர்க்கட்சி ப பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அனுரா அரசாங்கத்துக்கு எதிராக அவர் முன்வைக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக யாழ் மாவட்டத்தில் போதைப் பொருட்களுடன் பல்வேறு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இது சம்பந்தமாக ஐரோப்பிய நாடுகள சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அவருடைய குற்றச்சாட்டுகளின்படி யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் குற்றச்சாட்டுக்களின் ஊடாகத்தான் கைது செய்யப்படுவார்கள். அதாவது போலி குற்றச்சாட்டுக்களின் ஊடாக அநியாயமாக யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் கைது செய்யப்படுவார்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இது போல தென்பகுதியிலேயோ ஏனைய பகுதிகளிலேயோ இந்த இளைஞர்கள் பெருமளவில் கைது செய்யப்படுவதில்லை. ஒரு நாளைக்கு மூன்று இளைஞர்கள், ஆறு இளைஞர்கள், இரண்டு இளைஞர்கள், ஒரு இளைஞர்கள் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கிராமங்களில் இந்த மான இந்த இளைஞர்கள் கைது செய்யப்படுவது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எரிக் சொல்கேம், அதாவது நோர்வே நாட்டினுடைய எரிக் சொல்கேம் மற்றும் நேரு நோர்வே நாட்டினுடைய வெளிநாட்டு பிரதிநிதிகளை சந்திக்கின்ற போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்ததாக கூறுகின்றார். தனது உத்தியோகபூர்வ இணையதளமான தனது உத்தியோகபூர்வ சமூக காணொலி வெளியிடுகின்ற யூடியூப் தளத்தில் இந்த கருத்தை குற்றம் சாட்டியிருக்கின்றார். அவர் குற்றச்சாட்டுகளை மேற்கொள்கின்ற போது யாழ்ப்பாணத்தில் தேவையற்ற குற்றச்சாட்டுகளின் ஊடாக இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதாவது போதைக்கு எதிரான போதைவத்து கடத்தல்களுடன் சம்பந்தப்பட்டதாக இளைஞர்கள் வகை தொகையின்றி கைது செய்யப்படுகின்றார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சிறை சென்றிருக்கின்றார். அந்த சிறையில் இருந்தபோது பல இளைஞர்கள் தமக்கு எதற்காக கைது செய்திருக்கின்றார்கள் என்று கூட தெரியாமல் அந்த சிறைக்குள் இருப்பதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்ததை அனைவரும் அறிந்த விடயம். எனவே அந்த இளைஞர்களுடைய பலி, அந்த இளைஞர்களுடைய அந்த துன்பங்கள் துயரங்களை தான் உடனடியாக தெரிவிக்க முடியாது என்று சொல்லி ஆரம்ப காலத்தில் சிறையில் இருந்தபோது அவர் மன்னார் மாவட்டத்தில் மருத்துவனுடைய கவல ஈர்ப்பு காரணமாக மன்னார் மாவட்டத்தில் ஒரு பல்கலைக்கழக மாணவி இறந்திருக்கின்றார். பிரசவத்தின் போது இறந்திருக்கின்றார். அதன் போது அந்த மருத்துவமனையில் உள்ளே சென்று தகவல் சேகரிப்பதற்காக சென்ற போது மருத்துவமனைக்கின்ற அனுமதி இல்லாமல் அங்கு தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆரம்ப காலத்தில் கைது செய்யப்பட்டு மன்னார் சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர்கள் தெரிவித்த கருத்து தான் இந்த கருத்து. அதாவது பல இளைஞர்கள் தன்னிடம் வந்து, டாக்டர், நாங்கள் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றோம் என்று கூட தெரியவில்லை, நாங்கள் கைது செய்யப்பட்டது போதைப் பொருள்களுடன் கைது செய்திருக்கின்றதாக போலீசார் கூறுகின்றார்கள், எனவே அநியாயமான குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இவ்வாறான இளைஞர்கள் இளைஞர்கள் மீது திட்டமிட்ட ரீதியில் யாழ் வடபகுதி, அதாவது யாழ்ப்பாணத்தில் போலீசார்கள் மேற்கொள்ளப்படுகின்ற அடாவடித்தனங்களை தற்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சர்வதேச நாடுகளுக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார். குறிப்பாக வலிகாமம் பகுதியில் ஒரு இளைஞன் அண்மையில் அண்மையில் சில மாதங்களுக்கு முன்னர் போலீஸ் தடுப்பு காவலில் இருந்த போது போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அந்த போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த சம்பவங்கள் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனவே போலீஸ் காவலின் போலீஸ் விசாரணைகளின் போது கொல்லப்படுகின்றார்கள் இளைஞர்கள். போலீசார்கள் தேவையற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வச்சு தமிழ் இளைஞர்களை கைது செய்கின்றார்கள் என்று சொல்லி நோர்வே நாட்டினுடைய எரிக் ஷோல்கேம் உட்பட பல தெற்காசிய நாடுகள் நாட்டு பிரதிநிதிகளுக்கு இந்த உண்மைகளை அம்பலப்படுத்தி இருக்கின்றார். எனவே அவர் அம்பலப்படுத்தியது அந்த அந்த நிகழ்வுகள் தற்போது உண்மை போலதான் தெரிகின்றது. எனவே வகை தொகையின்றி யாழ்குடா நாட்டில் பல கைதுகள் நடைபெறுகின்றன. இந்த கைதுகளுக்கெல்லாம் ஐந்து கிராம் போதையுடன், ஐம்பது கிராம் போதையுடன், நூறு கிராம் போதையுடன், ரெண்டு தசம் ரெண்டு தசம் ஐந்து கிராம் போதை அவ்வாறான மிக குறுகிய ஒரு எல்லையிலான ஒரு போதைப் பொருட்களுடன் இளைஞர்கள் வகை தொகையின்றி நாளாந்தம் கைது செய்யப்படுகின்றார்கள். எனவே இதை பார்க்கின்ற போது ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் செயற்படுவது போன்ற தோற்றப்பாடுகளைத்தான் ஏற்படுத்துகின்றனவா என்று சொல்லி சந்தேகிக்கும் அளவுக்கு பல விமர்சகர்களால் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தில் ஆறு பேர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றதாக கூறப்படுகின்றது. இந்த ஆறு பேரையும் நேற்று முன்தினம் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஆறு பேரையும் யாழ்ப்பாண நகரத்தை அண்டிய பகுதியில் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர் ஒருவர் வழிப்பறியில் ஈடுபடுகிற ஈடுபடுகின்றவர்கள் என்று சொல்லியும், எனவே இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவர் தன்னுடைய அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது நகரப்பகுதியில் உள்ள பெண்களிடம் நகைகளை நடந்து போகின்ற அல்லது வாகனங்களில் மோட்டார் சைக்கிள்களில் போகின்ற பெண்களிடம் கழுத்தில் அணிந்திருந்த நகைகளை இவர்கள் மோட்டார் சைக்கிளில் வேகமாக செலுத்தி அந்த நகைகளை பறித்து அவற்றை விற்று போதைப் பொருட்களுக்கு தாங்கள் அடிமையானதாக ஒரு நபர் கூறியிருக்கிறார். எனவே வழிப்பறியில் ஈடுபடுகின்ற ஒரு நபரை இனங்கண்டு போலீசார் அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவரிடமிருந்து தங்கச் சங்கிலிகள், அதாவது வழிப்பறியில் ஈடுபட்ட தங்கச் சங்கிலி உட்பட பல போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. இதே போல ஏனைய ஐந்து இளைஞர்களும் போதைகளுக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லியும் போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்தில் அவர்கள் மீட்கப்பட்டதாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்கள். இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள்.
கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் இன்னொரு பொன் கை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பொண்ணை கைது செய்கின்ற போது இரண்டு கிராம் ஐநூறு மில்லி கிராம் போதைப் பொருள் கொரோயினுடன் இந்த பொன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொக்குவில் குளப்பட்டி சந்தியில் இந்த பொன் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது, அதாவது வீடு ஒன்றில் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்தில் இரகசிய தகவல்களை அடுத்து போலீசாருக்கு கிடைத்த, அதாவது இந்த போதை வஸ்து போதைப் பொருள் எதிர்ப்பு விசேட போலீஸ் பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடுத்து ரகசிய தகவலை அடுத்து போலீசார் விரைந்து செயற்பட்டனர். இதன் போது அந்த பொண்ணை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த பொன் கொக்குவில் குளப்பட்டி சந்திக்கு அண்மையில் உள்ள ஒரு வீடு ஒன்றில் இந்த போதைப் பொருள், அதாவது கொரோயின் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்தில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. இந்த பொண்ணிடம் இருந்து மொத்தமாக மீட்கப்பட்ட கொரோயின், அதாவது கொரோயின் ரெண்டு கிராம் ஐநூறு மில்லி கிராம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த அளவுடைய பொருளை வைத்துக் கொண்டுதான், கொரோயினை வைத்துக் கொண்டுதான் இவர் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்தில் போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது வெளியாகி இருக்கின்றது. தற்போது இந்த பெண் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விசாரணைகள் எடுத்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. யாழில் ஒரு பொன் இராணுவ சிப்பாயிடமிருந்து கைப்பையை அபகரித்து சென்றிருக்கின்றார். அதாவது பஸ் நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்த சமயத்தில், பேருந்து நிலையத்தில், யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு பொன் சிப்பாய், ஒரு பொன் இராணுவத்தினர் வைத்திருந்த கைப்பையை ஒரு இளைஞர் பறித்து கொண்டு ஓடி இருக்கின்றார். எனவே அவரை உடனடியாக அவரிடம் அந்த கைப்பையை மீட்க முடியாத சந்தர்ப்பம் ஏற்பட்டத காரணமாக அந்த பொன் சிப்பாய் யாழ்ப்பாணம் போலீஸ் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். இந்த முறைப்பாட்டுக்கு அமைய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார். இதனால் இதன் பின்னணியில் கொடிகாம பகுதியில் அந்த குறித்த கைப்பையை பறித்து கொண்டிருந்த அந்த திருட்டு வேலையில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒளித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த பகுதிக்கு உடனடியாக விரைந்த போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். அவரை கைது செய்கின்ற போது அவரும் குறித்த அளவு கொரோயின் பொருள் போதைப் பொருளுடன் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்ற அனைத்து இளைஞர்களும் ஏதோ ஒரு வகையில் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறவர்களாக சித்தீகரிப்பதாகத்தான் இந்த கைது நடவடிக்கைகள் அனைத்தும் காணப்படுகின்றது. மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. செம்மணி பகுதியில் அண்மைய காலப்பகுதியில் மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளில் பல தடய பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. விளையாட்டு சாமான்கள், பொம்மைகள் மற்றும் அந்த பாடசாலை உபகரணங்கள் மற்றும் பாதணிகள். எனவே இந்த பாதணிகளை வைத்துக்கொண்டு இந்த கொலை எந்த காலப்பகுதியில் இந்த செம்மணி புதைகுழி நடந்திருக்கலாம் என்று சொல்லி முடிவு வந்திருக்கின்றார்கள். அதாவது சட்ட மருத்துவர்களுடைய இந்த ஆய்வின்படி, அதாவது பகுப்பாய்வுகளின்படி சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதனுடைய காலப்பகுதி வெளியாகியிருக்கின்றது. ஓரளவுக்கு காலப்பகுதி வெளியாகியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கும் தொண்ணூற்றி ஐந்துக்கும் இடைப்பட்ட காலப்பகுதி என்று சொல்லி ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆய்வு எந்த அடிப்படையில் கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதாவது அந்த பாட்டா காலுக்கு போடுகின்ற அந்த பாட்டாவில் முப்பத்தி ஒன்பது ரூபா தொண்ணூறு சதம் என்று சொல்லி அந்த பாட்டாவில் ஒரு அச்சு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அச்சு வச்சு அந்த அச்சு வச்சு அந்த அந்த பாட்டானுடைய அந்த கம்பெனியுடன் தொடர்பு கொண்டு விசாரணைகளை மேற்கொண்ட சமயத்தில் தான் அந்த கம்பெனியால் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு தகவல்கள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துக்கு இந்த எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடையில் தமது அந்த பாட்டாக்களை தாங்கள் உற்பத்தி செய்து விற்பனைக்கு விடப்பட்டிருந்ததாகவும் அதற்கு பிறகு அதன் விலை மாற்றம் அடைந்திருப்பதாகவும், ஆகவே முப்பத்தி ஒன்பது ரூபா தொண்ணூறு சதம் என்று அடித்த அந்த பாட்டாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியை சேர்ந்தவைகள் என்று சொல்லியும், இதன் பின்னர் தான் இந்த சட்ட மருத்துவ அதிகாரிகளோ அல்லது இந்த பகுப்பாய்வு செய்தவர்களோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் தான் இந்த இந்த பாட்டா இந்த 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 பாதணி உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இந்த பாட்டாக்குரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி முடிவுக்கு வரு வந்திருக்கின்றார்கள். ஆகவே புதைக்குழி சம்பந்தமாக சில தகவல்கள், அதாவது ஆய்வுகளின் போது பகுப்பாய்வுகளின் போது சில தகவல்கள் தற்போது வெளியாகி கொண்டு வந்திருப்பவை நமக்கு மகிழ்ச்சிக்குரியது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி முழுமையாக செம்மணி பகுதிகள் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தற்போது ஒரு ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவம் பல்வேறு மட்டத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நூலக மேற்கூரை பகுதியில் நூலகத்தினுடைய மேற்கூரை பகுதியில் அந்த நூலக பழுதுபார்ப்பின் போது பல ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது சம்பந்தமாக பல்கலைக்கழக நிர்வாகம் கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்திருக்கின்றது. இதன் பின்னணியில் கோப்பாய் கோப்பாய் போலீஸ் நிலைய விசேட பிரிவினர் வந்து அந்த ஆயுதங்களை மீட்கு மீட்டிருக்கின்றார்கள். எனவே மீட்கப்பட்ட ஆயுதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட, அதாவது யுத்த கால பகுதியில் அதாவது யுத்த கால பகுதியில் நடைபெற்றிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த யாழ்ப்பாண பகுதியில் யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியில் தான் இந்த துப்பாக்கிகள் மற்றும் அவை அவற்றுக்குரிய மேகசீன்கள், மற்ற மருந்து பொருட்கள் மற்றும் சரங்கள், இரத்த காயங்கள் பட்ட சரங்கள், இவ்வாறான பொருட்கள் கொண்டு வந்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறார் போலீஸ் பேச்சாளர் வூட்லர். தர்மபுர பகுதியில் ஒரே நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே தர்மபுர பகுதியில் விசேட சுற்றி வளைப்பின் போது போலீசாரும் இராணுவத்தினரும் சேர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நாற்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அண்மைய நாட்களில் தர்மபுர பகுதியில் போலீசாருக்கு எதிராக சிலர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும், எனவே அதன் காரணமாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்த சம்பவத்தையும் நாங்கள் இந்த இடத்துல நினைவு கூர்கின்றோம். இதன் பின்னணியில் அந்த போலீஸ்காரர் அந்த குற்றத்தா பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய தேடப்பட்டு வந்த, அதாவது நீதிமன்றத்தினுடைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காமல் இருந்த பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய நாற்பத்தி ரெண்டு பேர் நேற்றைய தினம் விசேட சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்கு நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் கிளிநொச்சி தர்மபுர பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது.
தற்போதைய அரசாங்கம், அதாவது அனுர அரசாங்கம், அதாவது என்பிபி அரசாங்கமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் முன்னைய அரசாங்கங்களுடைய மனோநிலையில தான் காணி அபகரிப்பு சம்பந்தமான விடயங்கள் கரிசனையாக இருக்கின்றதுன்னு சொல்லியும், இவர் அனுரா குமார திசாநாயக்கா என்கின்றவர் தற்போது அவருடைய மனநிலைகளை பார்க்கின்ற போது முன்னைய ஆட்சியாளர்கள், அதாவது கோத்தபாய, மஹிந்த ராஜபக்ச, ரணில், சஜி மற்ற மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மற்றும் சந்திரிகா அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலங்களில் எவ்வாறு தமிழ் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டனவோ அதே மனநிலையில்தான் தற்போதைய அரசாங்கம் இருப்பதாக சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அறுபதனாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக, அதாவது பொது வேலை திட்டத்தின் கீழே பொது மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் சந்தன அபேவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். அறுபதனாயிரம் பேர்களை புதிதாக வேலைக்கு ஆட்சேர்ப்பதற்கான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதற்காக அரச நடைமுறையில் உள்ள சட்டங்கள் அந்த நடைமுறைகள் அனைத்தும் பின்பற்றப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளதாகவும், இதற்கான வேலைகள் தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அறுபதனாயிரம் பேரை இந்த பொது மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகளினுடைய பொது தேவைகளுக்காக மக்களுடைய அந்த அத்தியாவசிய சேவைகளுக்கான அரசாங்க உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கான அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பொது மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை அமைச்சர் சந்தன அபேவர்த்தன என்பவர் தெரிவித்திருக்கின்றார். கம்பகாவில் உள்ள பல்பொல என்ற இடத்துல ஒரு விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. மூன்று செல்லு வாகனம், அதாவது த்ரீ வீலர், அதாவது முச்சக்கர வண்டி ஒன்று ரயிலுடன் மோதி பல சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த முச்சக்கர வண்டி கம்பகா மாவட்டத்தில் உள்ள பொல்வெல என்கின்ற இடத்துல பிரதான ரயில்வே கடவையை கடக்கின்ற போது அந்த மட்டக்களப்பில் இருந்து வந்த ரயிலுடன் மோதி இருக்கின்றது. இந்த மோதுகையில் ஸ்தலத்திலேயே அந்த முச்சக்கர வாகனத்தை செலுத்தியவர் இறந்திருக்கின்றார். பின்னால் இருந்த பெண்கள் ரெண்டு பேரும் காயப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். தாய்லாந்து, பேங்காக், இந்தியா வழியாக இலங்கைக்கு வந்த ஒரு ஒரு பிரஜையிடம் இருபத்தி ஒரு மில்லியன் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தை சுங்க திணைக்களத்தினர் தான் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரச்சனையை சுங்க திணைக்களத்தினர், சுங்கவரி திணைக்களத்தினர் கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது தாய்லாந்து, பேங்காக், இந்தியாவின் ஊடாக சென்னை இந்தியாவின் ஊடாக இலங்கைக்கு வந்த ஒரு பிரஜையிடம்தான் இந்த இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதை என்கின்ற ஒரு போதைப் பொருள் கடத்த கடத்தப்பட்ட அந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டிருப்பதாக கட்டுநாயக்கா விமான த விமான தளத்தில் இருந்த இங்கே சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன்போது ரெண்டு தசம் ஏழு கிலோகிராம் எடையுள்ள அந்த போதைப் பொருள், குஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த பிரச்சனை விசாரணைகளுக்காக போதை குற்றத்தடுப்பு விசாரணை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சுங்க திணைக்களத்தினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். வவுனியா பல்கலைக்கழக மாணவனுடைய உடற்கூற்று பரிசோதனையில் அந்த உடற்கூற்று பரிசோதனையில் தகவல்கள் வெளியாகவில்லை. எனவே அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் ஒரு வவுனியா தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி பெற்ற கல்வி கற்ற அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் திடீரென்று இறந்திருக்கின்றார். இந்த பல்கலைக்கழக மாணவனுடைய இறப்புக்கு காரணம் என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது உறவினர்களால் தெரிவிக்கப்பட்ட காரணம் பலரையும் வியப்புக்குள் ஆழ்த்தியிருப்பதாகவும் பரபரப்பான செய்தியாகவும் காணப்படுகின்றது. உறவினர்களால் இவர் பகிடிவதை காரணமாக இறந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னணியில் அவருடைய உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா மருத்துவமனையில் உள்ள உடற்கூற்று மருத்துவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த உடற்கூற்றை மேற்கொண்ட மருத்துவர் அது சம்பந்தமான சரியான தெளிவான விளக்கங்களை கூற முடியாதிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது உடற்கூற்று பரிசோதனைகளின் போது அவருடைய இறப்புக்கு சரியான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் அவருடைய இரத்த மாதிரிகளும் ஏனைய மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும், எனவே கொழும்பிலிருந்து அந்த மாதிரிகளுக்கான ரிசல்ட் அந்த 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 இரத்த மா அந்த அந்த உடற்கூற்று பகுதிகளினுடைய மாதிரிகளுக்கான பெறுபேறுகள் கிடைத்ததன் பின்னர் தான் இவருடைய இறப்புக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதே நேரம் வவுனியா பூசங்குள போலீசாருடைய தகவலின்படி இவர் அதிகமாக மதுபானங்களை பரவி இருக்கலாம் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த இறந்த மாணவனுடைய சகோதரி ஒரு திடுக்கிடும் தகவல்களை கூறியிருக்கின்றார். இவர் தன்னை பல முறை மூ முதிய மாணவர்களால், அதாவது ஏற்கனவே கல்வி பற்றி கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களால் பகிடிவதைக்கு உட்படுத்தப்பட்ட செய்திகளை தமக்கு அனுப்பியிருந்தார் என்று சொல்லியும், பலவேறு துன்பு துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி இருந்தார்கள் என்று சொல்லியும் அந்த சகோதரி தெரிவித்திருக்கின்றார். எனவே குறித்த அந்த நாட் குறித்த அந்த மாணவனுடைய இறப்புக்கு முதல் நாள் இரவு ஒரு விசேட நிகழ்வு ஒன்றில், அதாவது முதிய மாணவர்கள், அதாவது மூத்த மாணவர்களுடைய மூத்த மாணவர்களுடைய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த போது இவருக்கு பலவந்தமாக மதுபானம் பருக்கிய பருக்கியதாகவும், அளவுக்கு மீறிய ம மதுபானங்களை இவர் அருந்தியதால் தான் இவருக்கு இறப்பு நேர்ந்ததாகவும் அவருடைய சகோதரி ஒரு பரபரப்பான செய்தியை வெளி வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த செய்தி இந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்காக தற்போது கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற உடற்கூற்று மாதிரிகள் அதனுடைய பெறுபேறுகள் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி கூறுகின்ற எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி தென்படுகின்ற போதுதான், அதாவது அந்த உடற்கூற்று பரிசோதனையின் போது வெளிவருகின்ற தகவல்களின் தகவல்களை பொறுத்து தான் இந்த உண்மைத்தன்மைகள் வெளி எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். எனவே சற்று பொறுத்திருந்து நாங்கள் இந்த தகவலை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எனவே இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றிகள்.